கடன் எல்லாம் இல்லாம ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும், செல்வம் சேரணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
முதல்ல இறை அருளோடு சேர்ந்து நம்ம ஒரு விஷயம் நிதர்சனமாகவும் நம்ம சில விஷயங்கள் யோசிக்கணும். நம்மளுடைய மூளையை பயன்படுத்தி அதிக ஆசை இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
முதல் பிரச்சனைக்கு காரணமே, பண பிரச்சனைக்கு காரணமே அதிக ஆசை தான். என்ன வருமானம் வருதோ அதுக்குள்ளார நம்ம குடும்பம் நடத்தி அதுல ஏதோ ஒண்ணு சேமித்து நம்மளுடைய எதிர்காலத்துக்கு நம்ம சேமித்து வச்சுக்கிறதுக்கான மனநிலை முதல்ல வரணும். நமக்கு வர்றது 10,000, ஆனா நம்ம அதிக செலவுகள் யோசிக்கிறோம், அதிகமான நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகளை நம்ம அதிகப்படுத்திக்கும் போது அந்த இடத்துல கண்டிப்பா வந்து நீங்க என்னதான் சம்பாதிச்சாலும் பிரச்சனை வரும். நீங்க என்னதான் கடவுளை தோண்டி தோண்டி எடுத்தாலும் கண்டிப்பா பிரச்சனை வரும். முதல்ல உங்க வருமானம் என்ன, அதுல திட்டமிட்டு அதுக்குள்ளார செலவு செய்து அதுல நம்ம மீதம் வைத்து எதிர்காலத்துக்கு நமக்கு தேவையானதை நம்ம வைத்துக் கொள்றதுக்கு முதல்ல நம்மளை நாம பக்குவப்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இறைவனை நாடி செல்லணும். இறைவனை நாடி செல்லும் போது அந்த இறை அருளும் நமக்கு ஒத்துழைக்கும். நம்ம இன்னும் சம்பாதிக்கிறதுக்கும் நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம செயல்பாடுகளை கரெக்டா சரியா செயல்படுறதுக்கும் சரி வரும்.